Hello friends, welcome back to our channel. வெறும் இருபது நாளில் முப்பதாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் வரைக்கும் வருமானம் எடுக்க முடியுமா? அதுவும் நம்ம வீட்டிலேயே சின்ன இடத்திலே செய்ய முடியுமா? ஆமாம்ங்க. கண்டியை சேர்ந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு நோயாளி ஆகிவிடக்கூடாது என்ற நோக்கத்துக்காக ஒரு தம்பதியினர் ஸ்மால் ஸ்கேலில் வீட்டு தேவைக்காக ஆரம்பித்தது. இப்போ பெரிய பிஸ்னஸாக செயினாக டெவலப் ஆகி இருக்குது. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் ஒரு அரை மணி நேரம், அதாவது சன்லைட் பட வேணும், எக்ஸசைஸ் பண்ண வேணும், அதுவும் மேலுக்கு கஷ்டம் வராமல் இருக்கணும் என்றதுக்காக ஆரம்பித்தது. அது மட்டுமல்லாமல் பகல் சாப்பிட்ட பிறகு தூங்கப்படாது என்றதுக்காக ஒரு அரை மணி நேரம் இதுக்கு செலவழிக்கிறாங்க. இந்த பிஸ்னஸை நீங்களும் தாராளமாக செய்யலாம். ஆனால் இதுக்கு இனிஷியல் சின்ன செட்டப் ஒன்று தேவைப்படும். இதை வந்து செஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் ரெகுலராக இன்கம் வந்துட்டே இருக்கும். அதுக்கு பிறகு இதை பராமரிக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. வாங்க என்ன பிஸ்னஸ்ன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குற நீங்களாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வெரி ஈஸி பிஸ்னஸ் ஐடியாக்களை நாங்கள் ரெகுலராக தந்து கொண்டிருப்போம். இது இருபது நாளில் இன்கம் பார்க்குற சக்ஸஸ் ஸ்டோரி பற்றினது தான் இது. அதாவது இடமே இல்லாதவங்களுக்கு மொட்டை மாடியில் ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது ஏழு நாள் நாளைக்குள்ள ஏழு டிஃப்ரெண்ட்டான கீரை வகைகளை உற்பத்தி பண்ணுறது தான் இது. இந்த கன்செப்ட் நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்க. இவங்க தினமும் ஏழு தொடக்கம் பத்து கிலோ வேறு வேறு வகையான ஆர்கானிக் கீரைகளை சூப்பர் மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணுறாங்க. இவங்களோட ஃபார்மில் பொன்னாங்கண்ணி, வல்லாரை, முருங்கை, முடக்கொத்தான், மணித்தக்காளி, சிவப்பு சிறுகீரை என்று லிஸ்ட் நீண்டு கொண்டே போகுது. இதில் மைக்ரோ கிரீன்ஸும் உள்ளடங்கும். நீங்களும் இந்த பிஸ்னஸை எப்படி செய்யலாம் என்ற ஐடியாவை நான் ஷேர் பண்ணுறேன். இதில் சிவப்பு தண்டு சிறுகீரை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். கொமர்ஷியலாக செய்ய போறீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்திலே பிளாஸ்டிக் பேக்ஸும் கம்போஸும் தான் தேவைப்படும். குறைஞ்சது ஒரு நூறு பேக்ஸ் எடுத்துக்கொண்டா போதுமாக இருக்கும். உரமாக கம்போஸ்ட், மண்புழு உரம், வீட்டு கழிவுகளே போதுமாக இருக்கும். மண்ணை ரெடி பண்ணிட்டு நல்லா முத்தின விதைகளை பார்த்து தூவி விட்டுட்டு தண்ணி ஊற்ற வேண்டிய மட்டும்தான் இதில் உள்ள வேலை. இதில் மண்ணுக்கு பதிலாக நீங்கள் கொக்கோபீட்டை யூஸ் பண்ணலாம். இதில் உள்ள அட்வான்டேஜ் என்னென்னு சொன்னால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றினாலும் போதுமானது. அதாவது மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணும்போது மண்ணில் கழுவணும், அலசணும் என்ற பிரச்சனைகள் வராது. இதுக்கு தண்ணி ஊற்றணும்ன்ற அவசியமும் இல்லை. தண்ணி ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணினாலே போதும். ஏழு நாளைக்கு அதை ஸ்டோர் பண்ணி இருக்கும் தண்ணியை. பயிர் செய்யக்கூடிய நர்சரிகளில் இதை பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. ஏன்னு சொன்னால் கொக்கோ கோயருக்கு செலவு மிகவும் குறைவாக இருக்கும். இல்லை நாங்கள் மண்ணில் தான் செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு தோட்டம் பெரிய இடம் இருக்குது, தோட்டத்தில் தான் செய்ய போகிறோம்னா அதையும் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த கீரையை பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்கு பிடுங்கி மார்க்கெட்டில் சப்ளை பண்ணலாம். அல்லது இருபது நாட்களுக்கு பிறகு மார்க்கெட்டில் சப்ளை பண்ணலாம். பத்து அல்லது பதினைந்து பதினைந்து நாட்களுக்கு பிடுங்குகின்ற கீரையில் பெரிய கீரையை விட முப்பது அல்லது நாற்பது வீதம் சத்துக்கள் அதிகமாக இருக்குது என்று சொல்றாங்க. இந்த கீரையை சுண்டலாக செய்யலாம், பருப்போடு சேர்த்து சமைக்கலாம், பாலானமாக வைக்கலாம், அல்லது பொரியலாக அல்லது கடையலாக செய்யலாம். இது வந்து சிவப்பு நிறத்துல காணப்படுறதால கேன்சர் செல்ல அழிக்கக்கூடிய லைகோபின் என்ற செய்யலாம், பருப்போடு சேர்த்து சமைக்கலாம், பாலானமாக வைக்கலாம், அல்லது பொரியலாக அல்லது கடையலாக செய்யலாம். இது வந்து சிவப்பு நிறத்தில் காணப்படுறதால கேன்சர் செல்லை அழிக்கக்கூடிய லைகோபின் என்ற கம்போனன்ட் இருக்கிறதாகவும் அதனாலே தான் அதிகமாக மக்கள் இதை சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் அதிகமாகவும் அயன் சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்றாங்க. இதை நாட்டுறதுக்கு முதல்ல இந்த விதைகளை ஊற வைக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை, டிரெக்டாகவே மண்ணில் தூவி விடலாம். இதுக்கு அதிகமான வெப்பநிலை தேவையில்லை. இதுக்கு நோய் பிடிக்கும் தன்மை மிகவும் குறைவானது. எந்த பூச்சிக்கொல்லியும் தேவைப்படாது. அப்படியும் ஏதாவது பூச்சிகள் வர்ற மாதிரி இருந்தால் வேப்பெண்ணெயே போதுமானது. இதை சும்மா ஸ்ப்ரே பண்ணினாலே போதும். இன்வெஸ்ட்மெண்ட் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஃபிக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இனிஷியலாக பொலித்தீன் பேக்குக்கு மட்டும் தேவைப்படும். நூறு பேக்ஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபா தேவைப்படும். இதுக்கு பிறகு பெர்மனண்ட்டாக பேக் கீரை பயிற்சியை பொறுத்த மட்டும் வீக்லி பேக் பண்ணலாம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் செட்டப் ஒன்று வச்சிருக்கணும். அதாவது ஒரு செட்டை கொடுத்து அடுத்த செட்டை ஒன் வீக்கில் கொடுக்குற மாதிரிக்கு நீங்கள் ஏற்கனவே பயிர் செஞ்சிருக்கணும். அப்போ புதிய செட் ஒன்று உங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். டிமாண்டுக்கு குறையாமல் சப்ளை பண்ணுறதாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு ஓவர் ப்ரொடக்ஷன் ஆகும் என்று சொன்னால் இருபத்தாறு பாகை செல்சியஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இதே மாதிரி வீட்டிலேயே என்னென்ன வகையான பிஸ்னஸ் ஐடியாக்களை நாங்கள் செய்யலாம்ன்றதை வந்து நாங்கள் தொடர்ந்தும் தந்துகிட்டே இருப்போம். ஸோ எங்களோட சேனலை தொடர்ந்தும் ஃபாலோ பண்ணுங்கள்.